திமுக பவள ஆண்டு அப்படின்னு கொண்டாடுறோம். திமுக பவள ஆண்டான். பவள ஆண்டுனா எந்த வருஷம் என்ன கணக்கு அதெல்லாம் தெரியல அந்த கூட்டத்துக்கு. ஒருவேளை 75வது வருஷம்னு நினைக்கிறேன். 49ல் ஆரம்பித்தாங்க, 75 வருஷம் ஆயிடுச்சு கட்சியை ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி பவள ஆண்டுன்னு கொண்டாடுறோம். அதில் விருது வழங்குறான். விருது யாருக்கு வழங்குவான்னா, பெரிய சாதனை செஞ்சவங்க, பெரிய புஸ்தகம் எழுதினவங்க, சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க, இல்லை ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் போய் ஒலிம்பிக்கில் இதில் பதக்கம் வாங்கினவங்க, இல்லை உங்களுக்கு நோபல் பரிசு வாங்கினவங்க, இந்த மாதிரி ஆளுக்கு தான் விருது வழங்குவாங்க. ஆனால் இது திராவிட மாடல், ஒரு வித்தியாசத்தோடு விருது வழங்கியிருக்காங்க. யாருக்கு விருது வாங்கியிருக்காங்கன்னா, ஜெகத்ரட்சகனுக்கு விருது வாங்கியிருக்காங்க. ஜெகத்ரட்சகன் என்ன சாதனை பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பிண அறையில் 10 கோடி ரூபா ஒழிச்சு வச்சுருந்தார். அதை இன்கம் டேக்ஸ் வாங்கி பிடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்த சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, 908 கோடி அவருக்கு அபராதம் விதிச்சிருக்கான் அமலாக்கத்துறை. அது ஒரு சாதனை. மூணாவது, 89 கோடி சொத்துக்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சாதனை. எப்படிப்பட்ட சாதனை பண்ணவருக்கு கொடுக்குறாங்க பாருங்கள் விருதை திமுக பவழாண்டில். ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னா, அந்த விருது வந்து கருணாநிதி விருது. அப்போ அப்படி தானே கொடுப்பான். பெரிய தலைவர்களாக இருந்தால், சாதனை பண்ண தலைவர்களாக இருந்தால் பெரிய நல்ல விஷயம் பண்ணதுக்கு கொடுப்பாங்க. கருணாநிதி பேரில் விருது கொடுக்கறதுனால பெணாரியில் பணத்தை பதுக்கி வச்சது, 900 கோடி ஃபைனு போட்டது, இதெல்லாம் சாதனையாக தானே நினைப்பாங்க. ஏன்னா கருணாநிதி செய்த சாதனைகள் இதை மாதிரி சாதனை தான். அதனால் ஜெகத்ரட்சகனுக்கு கருணாநிதி விருதுன்னு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்தது துரைமுருகன் சிங்கப்பூர் போயிருக்கார். இவர் இந்த பக்கம் அமெரிக்கா போகணுன்னா அவர் அந்த பக்கம் சிங்கப்பூர் போயிருக்கார். சிங்கப்பூர்னாலே இடிக்கும் எப்போவுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா, கனிமொழிக்கு பிஸ்னஸ் பூரா சிங்கப்பூர் தான். 2G முடிஞ்ச உடனேயே சிங்கப்பூரில் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். அப்போ இந்த கொள்ளை அடிக்கிறவங்க பூரா பிஸ்னஸ் வந்து அங்கே தான் பண்ணுவாங்க, திருப்பதியில், சிங்கப்பூர். இவர் இப்போ 60,000 கோடி மணலில் கொள்ளையடிச்சார்னு கட்சிக்காரனே சொன்னதுனால ஒருவேளை 60,000 கோடியை கொண்டு போய் இங்கே முதலீடு பண்ண போயிருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வருது. அதுக்கப்புறம் இப்போ stalin பேசுனதில் எந்த நேரமும் stalin விழா வச்சதில் ரஜினிகாந்த் பேசினார்ல, எந்த நேரமும் வயசானவங்கன்னு நம்மளை தூக்கி எறிஞ்சிடலாம், இனிமேல் அரசியலை நம்பக்கூடாது, நம்ம சொந்த பிஸ்னஸை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பிஸ்னஸ் தொடங்கிறதுக்காக சிங்கப்பூருக்கு போயிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு இருக்கு. அடுத்தது பஸ்ஸில் ஓசி, பெண்களுக்கெல்லாம் ஓசியை கொடுத்தாங்க. இப்போ திராவிட அரசு நம்ம stalin அடுத்த ஐடியா வச்சுருக்காராம், பெண்களுக்கு கொடுத்தாச்சு, ஆண்களெல்லாம் கேட்குறாங்க, இப்போ எப்படி குட்டிச்சவராகிறது இந்த போக்குவரத்துறையை? பெண்களுக்கு கொடுத்ததுலேயே பாதி நஷ்டத்தில் போகுது. ஏற்கனவே பாவம் போக்குவரத்து ஊழியர்களுக்கெல்லாம் இது பஞ்சப்படி கூட கொடுக்கல. அதனால் இன்னும் எப்படி இந்த போக்குவரத்துறையை நாசம் பண்ணுறதுங்கும்போது ஆண்களும் கேட்குறாங்கல்ல. அதனால் திமுகவுடைய கூட்டணி கட்சிக்காரவங்களுக்கெல்லாம் பஸ் இலவசம்னு அறிவிக்கிறதுக்கு stalin முடிவு செஞ்சுருக்காராம். எப்படின்னா, நான் பொய் சொல்லலை. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர் பஸ்ஸில் ஏறுறார், டிக்கெட்டு கேட்குறான் கண்டக்டர். நான் யார் தெரியுமா? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தலைவர், என்கிட்டே டிக்கெட்டு கேட்குறேன்னு சொல்லிவிட்டு அவரும் அவருக்கு பக்கத்தில் வந்தவரும் படுத்துட்டாங்க சீட்டில். கண்டக்டர் என்ன பண்ணுறது? சரி, ஓசி கலாச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு. திமுக கூட்டணியில் பஸ்ஸுலேயும் ஓசியில் விடுறதுக்கு அடுத்த அறிக்கை வருமோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வந்துருச்சு.
நான் உன்ன மாதிரி கண்டக்டர் 1000 பேர் பார்த்துருக்கேன் நான். புரியுதுங்களா? நான் விடுதலை சிறுத்தை வந்து மாநில தலைவர் நான், புரியுதா? உன்ன மாதிரி தலைவரை 1000 பேர் பார்த்துருக்கேன் நான், புரியுதா?
இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் இலவசமாக பஸ்ஸில் விட்டுருக்காங்க. அடுத்தது காங்கிரஸுக்கும் விட போகிறாங்களாம். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சொன்னால் நீங்கள் கையை காமிச்சிட்டு பஸ்ஸில் ஃப்ரீயாக போயிடலாம். இதே சலுகையை வந்து கம்யூனிஸ்டுகளும் கொடுக்க போகிறாங்களாம். அடுத்தது முஸ்லீம் லீகுக்கு கொடுக்க போகிறாங்களாம். அடுத்து இந்த ஈஸ்வரன் ஒரு ஆள் கட்சி வச்சுருக்காருல, அவர் கட்சிக்கும் கொடுக்க போகிறாங்களாம். இப்படி சொன்னாலாவது நிறைய பேர் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து உறுப்பினராக சேருவான்ல கட்சியில், திமுக கூட்டணி கட்சி பலமாகும்ல. அதற்காகத்தான் இந்த ஏற்பாடுங்கிறது. இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு புரியும். கூடிய விரைவில் அதுவும் நடக்கும் அப்படிங்கிறது தான் அடுத்த செய்தி.